இரட்டை இலையை எதிர்த்து நான் போட்டியிடுகிற சூழ்நிலை யாரால் எப்படி அந்த சதி உருவாக்கப்பட்டது என்பது உங்களுக்கு அனைவருக்கும் தெரியும். ஆக எங்களுடைய பலத்தை, தொண்டர்களுடைய பலத்தை, அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய தொண்டர்கள் உரிமையை மீட்கும் குழுவினுடைய பலத்தை நிரூபிப்பதற்காக நான் நிறுத்த வேண்டிய ஒரு கட்டாய சூழ்நிலை இருந்தது. இருந்ததா என்னை தோற்கடிப்பதற்கு எனக்கு வழங்கப்பட்டது பலாப்பழ சின்னம், சுயேட்சை சின்னம், இருபத்தி ரெண்டாவது சின்னம், இரண்டாவது மிஷின் ஆறு பன்னீர்செல்வத்தை எங்கெல்லாம் தேடி கண்டுபிடிச்சு அது இன்சில் ஓ வர்றது மாதிரி அவர் கொண்டு போய் நிப்பாட்டினார். என்னாச்சு? யாரு டெபாசிட் இழந்தது? யார் டெபாசிட் இழந்தது? இரட்டை இலையும் டெபாசிட் இழந்தது. இவர் கொண்டு போய் நிப்பாட்டினாரே, அவர்கள் அனைவரும் டெபாசிட் இழந்தது. ஆக டெபாசிட் இழப்பதற்கு முழு காரணகர்த்தா உதயகுமார் என்பதை நான் சுட்டி காட்ட வேண்டும். வேற யாரு யாரு
எடப்பாடி பழனிசாமி ரெண்டாயிரத்தி இருபத்தாறுல மெகா கூட்டணி அமைக்கப்பட்டு ஆட்சியை பிடிக்கும் சொல்லியிருக்காரு.
சொல்லிட்டு நீங்களே சிரிக்கிறீங்க. இது ஒரு படத்துல பாட்டு வர மாதிரி நீங்க பாட ஆரம்பிச்சிட்டீங்க.
இப்ப கட்சிக்குள்ள ஒரு பிரச்சனைகள் இருக்கு. நீங்களும் எந்த நிபந்தனையும் இல்லாம மூன்று பேரும் கட்சியில இணைய கூடிய சொல்லியிருக்கீங்க. இது சாத்தியம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல சாத்தியமா?
இல்ல இணையிறதுங்க தம்பி, இங்க சொல்றதுக்கு நாங்க போய் வந்து அங்க போய் வாசல்ல யார் வீட்டு வாசல் நிக்கல. அனைவரும் இணைந்தால்
இல்ல தற்போது உள்ள அரசு.
அடுத்து வருகின்ற சட்டமன்ற தேர்தலையும்
அப்போ செங்கோட்டையன் பிரச்சனையும் கொஞ்சம் விஸ்வரூபம் எடுத்திருக்கு.
முடிச்சு நான் முடிச்சுக்கிறேன். முடிக்கிறதுக்கு முன்னால் நீங்க எப்படி கேள்வி கணைகளை எதிர் வரும் எதிர்கட்சி மாதிரி சொன்னீங்கன்னா, அனைவரும் தங்களுக்குள் இருக்கின்ற மனமாச்சரியங்களை விலக்கி வைத்து விட்டு புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் அவர்கள் மறைகின்ற பொழுது அம்மா என்றும் ஜானகி அம்மா அணி என்றும் இரண்டு அணிகளாக நாம் பிரிந்திருந்தோம். தோல்வி அடைந்தவர்கள் சட்டமன்றத்தில் தோல்வியை தழுவினோம். தோல்வி வெற்றி வாய்ப்பை இழந்த மறுநாளே காலையில் தலைவர்கள் ஒன்று சேர்வதற்கு முன்னதாக தொண்டர்கள் அனைத்து தமிழ்நாடும் ஒன்று சேர்ந்து விட்டார்கள். அதை பார்த்துதான் தலைவர்களே சேர்ந்தார்கள். ஆக பிரிந்தால் ஒன்றுபட்டால் ஒன்று வாழ்வு. அனைத்து இந்திய அன்னார முன்னேற்ற கழகத்தின் சக்தியில் பிரிந்தால் இனி வரும் தேர்தல் எந்த தேர்தலிலும் இணையாமல் வெற்றி பெற முடியாது என்பதுதான் தமிழக மக்களுடைய தீர்ப்பாக பதினோரு தேர்தலில் இருந்திருக்கிறது. ஒற்றை தலைமை வந்தால் உறுதியாக பழனிசாமி தலைமையில் முழு வெற்றியை பெறுவோம் என்று நின்ற தேர்தல் அத்தனை தேர்தலும் தோல்வியை தெரிவிக்கிறது. பிரிந்திருந்த காரணத்தினால்.